இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் 16வது அதிகாரம் 17வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், கவனியுங்கள். தீமையை விட்டு விலகுவதே செம்மையானவர்களுக்கு சமனான பாதை. தன் நடையை கவனித்திருக்கிறவன் தன் ஆத்துமாவை காக்கிறான் என்று சொல்லி வாசிக்கிறோம். தீமையை விட்டு விலகுவதே செம்மையானவர்களுக்கு சமனான பாதை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் தன்னுடைய பாதையை தெரிந்தெடுக்க வேண்டியவனாக இருக்கிறான். ஒவ்வொரு மனிதனுக்கும் தான் எந்த பாதையிலே நடக்கப் போகிறோம் என்ற ஒரு வரைபடம் அவசியமாயிருக்கிறது. ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய விருப்பத்திற்கேற்றாற் போல தன் பாதைகளை தெரிந்தெடுக்கிறவனாக இருக்கிறான். சோம்பேறியானவன் சோம்பலான பாதைகளை தெரிந்தெடுக்கிறான். பொருளாசைக்காரன் அதற்கேற்ற வழிகளை தெரிந்தெடுக்கிறவனாக இருக்கிறான். துன்மார்க்கனோ அவனுடைய விருப்பத்திற்கேற்றபடி தன் பாதைகளை அவன் தெரிந்தெடுக்கிறவனாக இருக்கிறான். அதே போல செம்மையானவர்கள் தேவனுக்கு பயப்படுகிற பாதையை, தீமையை விட்டு விலகுகிற பாதையை அவர்கள் தெரிந்தெடுக்கிறவர்களாக இருக்கிறார்கள். காரணம், அது அவர்களுக்கு சமனான பாதை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சமனான பாதை என்று சொன்னால் அவர்களுடைய பாதை கரடு முரடானது அல்ல, கோணலானவைகள் அல்ல, மேடு பள்ளமானவைகள் அல்ல, சமனானது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமொழிகள் 15வது அதிகாரம் 19வது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, சோம்பேறியின் வழி முள்வேலிக்கு சமானம், நீதிமானுடைய வழியோ ராஜபாதை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ராஜபாதை என்று சொன்னால் அதை ஹைவே என்று சொல்லலாம். பெரும் பாதையாயிருக்கிறது, அகலமான பாதை, சமமான பாதை, மிக விரைவாக செல்ல முடியும், வெகு தூரத்திற்கு அந்த பாதையிலே அவர்கள் பயணம் செய்ய முடியும். அதுதான் சமனான பாதையாயிருக்கிறது. ஆனால் அநேக நேரத்திலே உலகத்தின் மக்கள் தீமையான வழிகளை தெரிந்தெடுக்கிறார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், அப்படி போனால்தான் தாங்கள் நினைத்ததை சாதிக்க முடியும், தாங்கள் விரும்பினதை பெற முடியும் என்று நினைக்கிறார்கள். கர்த்தருக்கு பயந்து தீமையான வழிகளை விட்டு வாழ வேண்டுமானால் நாம் நினைத்ததை சாதிக்க முடியாது, நாம் நினைத்தவைகளை பெற முடியாது என்று சொல்லி எண்ணுகிறார்கள். அது உண்மை அல்ல. வேதாந்தத்தில் அநேக உதாரணங்கள் நமக்கு உண்டு. ஆபிரகாம் கல்தேயர் பட்டணத்திலே வாழ்ந்து கொண்டிருந்த பொழுது ஆண்டவர் அவனோடு கூட பேசுகிறார். நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், உன் மூலமாக பூமியில் வம்சங்களெல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் ஒரு பெரிய திட்டத்தை நான் வைத்திருக்கிறேன். ஆனால் நீ என்னை கீழ்ப்படிய வேண்டும், நான் காட்டுகிற தேசத்திற்கு நீ செல்ல வேண்டும். அதற்காக நீ உன் தகப்பனுடைய வீட்டையும் உன் இனத்தாரையும் உன் தேசத்தையும் விட்டு புறப்பட வேண்டும் என்று சொன்ன பொழுது அவன் அங்கே தீர்மானம் எடுக்கிறான். அந்த தீர்மானத்தின் வழியை நாம் பார்க்கும் பொழுது அது எவ்வளவு பெரிய ஆசீர்வாதமானது என்பதை நாம் வேதாந்தத்திலே அறிந்து கொள்ள முடிகிறது. ஆபிரகாமுக்குள்ளாக இன்றைக்கு நானும் நீங்களும் ஆசிர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறோம். ஆபிரகாம் தெரிந்தெடுத்த அந்த பாதையானது எத்தனை சமனான பாதை, பாடுகள் இல்லாத பாதை என்று சொல்லி வேதம் சொல்லவில்லை. பாடுகள் இந்த பூமியிலே உண்டு, ஆனால் அந்த பாதையிலே நாம் வெற்றி பெற முடியும். துன்மார்க்கனை பற்றி பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது என்னவென்று சொன்னால், சங்கீதம் 37:9 வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்கள். பொல்லாதவர்கள் அறுப்புண்டு போவார்கள், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ பூமியை சுதந்தரித்துக் கொள்ளுவார்கள். 10வது வசனத்திலே, இன்னும் கொஞ்ச நேரம்தான், அப்பொழுது துன்மார்க்கன் இரான், அவன் ஸ்தானத்தை உற்று விசாரித்தாயானால் அவன் இல்லை. சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்தரித்து மிகுந்த சமாதானத்தினால் மனமகிழ்ச்சியாயிருப்பார்கள் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமத்திலே பார்க்கிறோம். இங்கு மட்டுமல்ல, எல்லா இடங்களிலும் நாம் வாசிக்கிற முக்கியமான காரியம், துன்மார்க்கனுக்கு சமாதானம் இல்லை. துன்மார்க்கன் காற்று பறக்கடிக்கும் பதரை போல் இருக்கிறான், ஆனால் நீதிமானோ பனையைப் போல் செழிப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமானுடைய பிள்ளைகள் அப்பமில்லாமல் திரிகிறதை நான் பார்த்ததில்லை என்று சொல்லி தாவீது தன்னுடைய சங்கீதத்திலே குறிப்பிடுகிறார். ஆம், அது சமனான பாதையாக இருக்கிறது. யோசேப்பினுடைய வாழ்க்கையை யோசித்து பாருங்கள். வாலிப வயதிலே அவன் தெளிவான தீர்மானம் எடுக்க வேண்டியவனாக இருந்தான். அடிமையாக தான் இருந்தான். எஜமானனுக்கு கீழ்ப்படிய வேண்டியவனாக இருந்தான். ஆனால் எஜமாட்டி சொல்லுகிற தவறான காரியத்தை செய்ய மறுத்தான். அதனாலே அவனுக்கு சிறைச்சாலை கிடைத்தது. அவன் குற்றம் சாட்டப்பட்டான், குற்றவாளியைப் போல நின்றான். ஆனால் அப்படியிருந்தும் கர்த்தருக்கு பிரியமான பாதையை அவன் தெரிந்தெடுத்தபடினாலே அவன் வாழ்க்கை அழிந்து போகவில்லை. தேவன் அவனை எந்த உயரத்திற்கு ஏற்ற விரும்பினாரோ, அவனை என்னவாக மாற்ற விரும்பினாரோ, அவனை கொண்டு என்ன செய்ய விரும்பினாரோ அதை அவர் செய்தார். ஒருவனாலும் அதை தடுக்க முடியவில்லை. இதுதான் உண்மையான ஒரு காரியம். நாம் பாதையிலே தொடர்ந்து போக வேண்டுமானால், நீண்ட தூரம் பயணம் செய்ய வேண்டுமானால், வாழ்க்கையிலே வெற்றி பெற வேண்டுமானால் எந்த பாதையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது மிகவும் முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறது. எபிரேயர் 12வது அதிகாரத்திலே முதல் வசனத்திலே நாம் வாசிப்போமானால், ஆண்டவர் நம்முடைய பாதையிலே நாம் பொறுமையோடே ஓட வேண்டும் என்பதை அங்கே தெளிவாக சொல்லுகிறார். நமக்கு தெரிந்த வசனம்தான், அதை நாம் கவனமாக கவனிக்கலாம். எபிரேயர் 12வது அதிகாரம் முதலாவது வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்கள். ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருக்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக்கடவோம் என்று சொல்லி தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு ஆலோசனை சொல்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். அது ஒரு நீண்ட ஓட்டமாக இருக்கிறது. அந்த ஓட்டத்திலே நாம் பொறுமையோடே ஓட வேண்டும். அந்த ஓட்டத்தை நாம் ஓடி முடிக்க வேண்டும். அப்படி ஓடி முடிப்பதற்கு ஆண்டவர் சில காரியங்களை சொல்கிறார். ஒன்று, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருக்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு ஓட வேண்டும். இதுதான் தெரிந்தெடுப்பாயிருக்கிறது. சிலர் பாவத்தை தெரிந்தெடுக்கிறார்கள். தேவையில்லாத காரியங்களை தங்கள் தோள்களிலே எடுத்து வைத்துக் கொள்ளுகிறார்கள். அதனால்தான் அவர்களாலே ஓட முடியவில்லை. பிரியமானவர்களே, இது மிகவும் முக்கியமான ஒரு காரியம். நம்முடைய வாழ்க்கையில எதை தெரிந்து கொள்கிறோம், எதை நாம் எடுத்துக் கொள்கிறோம், எதை நாம் தவிர்க்கிறவர்களாக இருக்கிறோம் என்பது மிக மிக முக்கியமான ஒரு காரியம். அது மட்டுமல்ல, அந்த வசனத்திலே இன்னொரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோட ஓடக்கடவோம் என்று சொல்கிறார். நமக்கு நியமிக்கப்பட்ட ஓட்டத்திலே ஓட வேண்டும். வேறொரு மனிதனுக்காக, யாரையோ பிரியப்படுத்துவதற்காக, நான் ஒரு பெரிய ஆள் என்று சொல்லி காட்டிக்கொள்வதற்காக நானும் நீங்களும் எதையும் செய்ய வேண்டிய அவசியமில்லை. தேவன் எனக்கென்று ஒரு ஓட்டத்தை வைத்திருக்கிறார். அதை நாம் அடையாளம் கண்டு எனக்கு நியமிக்கப்பட்ட ஓட்டத்திலே ஓட வேண்டும். இன்றைக்கு அநேக நேரத்திலே நாம் நம்முடைய வாழ்க்கையை நாம் வாழவில்லை. யாரையோ பிரியப்படுத்துவதற்காக, யாரோ என்னை பாராட்டுவதற்காக நான் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அதுதான் அநேகருடைய வீழ்ச்சியாக மாறுகிறது. என் ஓட்டத்தை நான் ஓட வேண்டும். அதுவும் எப்படி ஓட வேண்டும் என்று சொன்னால் பொறுமையோட ஓட வேண்டும். நமக்கு பொறுமை அவசியம். காரணம், இது நீண்ட தூர ஓட்டமாக இருக்கிறது. தொடர்ந்து நான் ஓடி என் ஓட்டத்தை முடிக்க வேண்டுமே. அப்படியானால் நான் பொறுமையோட ஓட வேண்டியவனாக இருக்கிறேன். அது மட்டுமல்ல, இலக்கை நோக்கி ஓட வேண்டும். அதை தான் இந்த வசனம் சொல்கிறது. விசுவாசத்தை துவக்குகிறவரும் விசுவாசத்தை முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமிக்கப்பட்ட ஓட்டத்திலே பொறுமையோட ஓட வேண்டும். இயேசு கிறிஸ்து இல்லை என்று சொன்னால் இந்த விசுவாச ஓட்டம் நமக்கு இல்லை. நமக்கு ஒரு இலக்கு கிடையாது, லட்சியமும் இல்லை. இன்றைக்கு இந்த உலகத்திலே அநேகர் ஏன் பிறந்தோம், எதற்காக இருக்கிறோம், எங்கே போய்கொண்டிருக்கிறோம் என்று தெரியாமல் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நானும் நீங்களும் கூட அப்படித்தான் இருந்தோம். ஆனால் இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையிலே குறுக்கிட்டபடியினால்தான் நமக்கு ஒரு தெளிவான ஓட்டத்தை அவர் கொடுத்தார். நாம் எதற்காக பிறந்தோம், யாருக்காக வாழுகிறோம், எங்கே போய்கொண்டிருக்கிறோம் என்ற தெளிவுள்ளவர்களாக ஓடுகிறோம். இதுதான் ஒரு நீதிமானுடைய ஓட்டத்தின் சமனான பாதையாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, அந்த 17ஆம் வசனத்தினுடைய பின்பகுதியை பார்ப்போமானால், தன் நடையை கவனித்திருக்கிறவன் தன் ஆத்துமாவை காக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கண்ணுக்கு தென்பட்ட பாதையிலே ஓடுகிறதல்ல, எல்லாரும் ஓடுகிற பாதையிலே ஓடுகிறதல்ல, எதிலே ஓடுகிறோம் என்று சொல்லி தெரியாமல் ஓடுகிறதல்ல. பேதை தான் அப்படிப்பட்டவனாயிருக்கிறான். பேதை என்ன செய்கிறான் என்பது அவனுக்கு தெரியாது. அவன் ஏதோ கண்ணுக்குப்பட்ட பாதையிலே போய்க் கொண்டிருக்கிறான். அவன் நெடுக போய் தண்டிக்கப்படுவான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆனால் தன் நடையை கவனித்திருக்கிறவன், தான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன், தான் எதிலே போய்க் கொண்டிருக்கிறேன், தன்னுடைய வாழ்வின் முடிவு என்னவாக இருக்க வேண்டும் என்று சொல்லி தெளிவுள்ளவர்களாக நடக்கிறவர்கள் தன் ஆத்துமாவை காக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது மிகவும் முக்கியமான ஒரு வசனமாக இருக்கிறது. நீதிமொழிகள் 6வது அதிகாரம் 32ஆம் வசனத்திலே வாசிப்போமானால், ஸ்திரீயுடனே விபச்சாரம் செய்கிறவன் மதிக்கெட்டவன், அப்படி செய்கிறவன் தன் ஆத்துமாவை கெடுத்து போடுகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சொற்ப இன்பத்துக்காக, கேவலமான ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக தவறான வாழ்க்கையை தெரிந்து கொள்கிறவன் மதிக்கெட்டவன் என்று சொல்லி வாசிக்கிறோம். யோசேப்பு இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தெரிந்தெடுத்திருக்கலாம். ஆனால் அவன் மதிக்கெட்டவன் அல்ல. அவனுக்கு தெரியும், ஒரு சொற்ப இன்பத்திற்காக தன் வாழ்க்கையை அவன் அழித்து போட முடியாது என்பதற்காக அதற்கு கீழ்ப்படிய அவன் ஒத்துக்கொள்ளவில்லை. ஒருவேளை யோசேப்பு போத்திப்பாரின் மனைவியின் ஆசைக்கு தன்னை ஒப்பு கொடுத்திருப்பானானால் அவன் அவனுடைய ஆத்துமாவை கெடுத்து போட்டிருப்பான். அவன் வாழ்க்கை அழிந்து போயிருக்கும். அவனுடைய சரித்திரத்தை நாம் இப்பொழுது வாசிக்கிறது போல வாசித்திருக்க முடியாது. அநேகருடைய வாழ்க்கை இப்படிதான் கெட்டு போயிருக்கிறது என்பதை மறந்து போக வேண்டாம். தேவன் அற்புதமான நமக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையை கெடுத்து போட போகிறோமா? தேவனுடைய பிள்ளைகளாக நாம் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம். பரலோகத்தில் நமக்காக பரிசுகள் ஆயத்தமாயிருக்கிறது. அப்படியானால் ஒரு நீதிமான் தெரிந்தெடுக்கிற பாதை அவனுடைய ஆத்துமாவை காக்கும் பாதையாயிருக்கிறது. இதுதான் இந்த வசனம் சொல்லுகிற ஒரு காரியம். இன்னைக்கு நானும் நீங்களும் இந்த பூமியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எதை நாம் தெரிந்து கொள்கிறோம் என்பதிலே கவனமாக இருக்க வேண்டும். எல்லாரும் சொல்லுவதற்காக வாழ முடியாது. அற்பமான லாபத்திற்காக வாழ முடியாது. அற்பமான சுகங்களுக்காக வாழ முடியாது. கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு வாழ பழக வேண்டும். அப்படிப்பட்ட வாழ்க்கையை தெரிந்தெடுக்கிறவர்களை இந்த உலகமானது கேலி செய்யலாம், வாழத் தெரியாதவன் என்று சொல்லலாம், உலகத்தை அனுபவிக்க தெரியாதவன் என்று சொல்லி எள்ளி நகையாடலாம். அதை பற்றி நாம் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. காரணம், நாம் பேதைகள் அல்ல. நாம் யாரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்பதை அறிந்திருக்கிறோம். நாம் எங்கே போய்க் கொண்டிருக்கிறோம் என்பதை அறிந்திருக்கிறோம். நம்முடைய ஆத்துமாவை காக்க வேண்டியவர்கள் என்பதை அறிந்திருக்கிறபடினாலே சரியான பாதையை தெரிந்தெடுப்போம். நம்முடைய ஆத்துமாவை காத்துக்கொள்வோம். இந்த செம்மையான பாதையிலே மகிழ்ச்சியாக ஓடுவோம். நம்முடைய ஓட்டத்தை வெற்றியாக முடிப்போம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.